திருக்கழுமல மும்மணிக் கோவை. இந்த மும்மணிக் கோவை என்பது மூன்று பாக்களை மணிகளாக கோர்த்து இறைவனுக்கு பாடுவது பட்டினத்து பிள்ளையாருடைய ஒரு அமைப்பாக பாடி காட்டுகிறார். அதிலே மணிக்கு ஒரு பாடலாக, அதிலே முதல் பாடலாக இணைக்குறள் ஆசிரியப்பா விண்ணப்பம் செய்கிறார். திருச்சிற்றம்பலம். திருவளர் பவளப் பெருவரை மணந்த மரகதவல்லி போல ஒரு கூறு. இமயச் செல்வி பிரியாது விளங்க பாய்திரைப் பறவை மீமிசை மூழ்க, பாய்திரை பறவை மிசை மூழ்கித்த அலைக்கதிர் பரிதி ஆயிரம் தொகுத்த பரன் முறை திரியாது மலர்மிசை இருந்தென்ன கதிர்விடு நின் முகம் காண்தொறும் காண்தொறும். முதிரா இளமுலை முற்றா கொழுந்தின் திருமுகத்து தாமரை செல்வியின் மலர நின் தையல் வாணுதல் தெய்வச் சிறுபிறை இளநிலா காண்தொறும் ஒளியொடும் புணர்ந்தநின் செவ்வாய்க்கு அமுதம் செவ்வி செய்ய நின் செங்கை கமலம் மங்கை வனமுலை அமிர்தக் கலசம் அமைவின் ஏந்த மலைமகள் தாது நயன குவளை நின் ஒளிவினொடு மலர மறையோர் கழுமல நெறி நின்று பொலிய நாகர் நாடு மீமிசை மிதந்து மீமிசை உலகம் கீழ் முதல் தாழ்ந்து இங்கு ஒன்றா வந்து குன்றா வெள்ளத்து உலகம் மூன்று நோக்கும் கலைக்கண் ஆகி முதலில் காலம் எழுது வீற்றிருந்து முதலில் காலம் இனிது வீற்று இருந்தூழி தாதையொடு வந்த வேதியச் சிறுவன் தளர்நடை பருவத்து வளர் பசி வருத்த அன்னாயோ என்று அழைப்ப முன்னின்று ஞான போனகத்து அருளி ஆட்டி குழைத்த அட்டி குழைத்த ஆனந்த திரளை அவன் வாயின் அருள அந்தணன் முனிந்து தந்தார் யாரென அவனை காட்டுவன். அப்ப வானவர் தோடு உடைய செவியன் என்னும் பீடுடை பெம்மான் என்றும் கையில் சுட்டி காட்ட ஐய நீ வெளிப்பட்டு அருளினை ஆங்கே. ஐய நின் வெளிப்பட்டு அருளினை ஆங்கே.